நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த பாக்கம் கிராமத்தில் தமிழக வெற்றிக் கழகம் செஞ்சி மேற்கு ஒன்றியம் பாக்கம் கிளை சார்பில் டாக்டர் அம்பேத்கர் நூற்றி முப்பத்தி நான்காவது பிறந்தநாள் மற்றும் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக விழுப்புரம் வடமேற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் செஞ்சி குணசரவணன் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து பொதுமக்களுக்கு தர்பூசணி நீர்மோர் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து அலங்கரித்து வைக்கப்பட்ட டாக்டர் அம்பேத்கர் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மாணவர் ஒருவருக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது. தொடர்ந்து மலையரசன் குப்பம் கிராமத்தில் கடந்த பெஞ்சல் புயலின் போது அடித்து செல்லப்பட்ட சாலையை தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் செஞ்சி மேற்கு ஒன்றிய செயலாளர் சாந்தசீலன் ரூபாய் ஐம்பதாயிரம் மதிப்பீட்டில் அந்த சாலையை சரி செய்து கொடுத்துள்ளார். அதனை குணசரவணன் மற்றும் பொதுமக்கள் பார்வையிட்டு பாராட்டு தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் செஞ்சி மேற்கு ஒன்றிய செயலாளர் சாந்தசீலன், மாவட்ட இணை செயலாளர் வெற்றி, மேற்கு ஒன்றிய நிர்வாகிகள் ஸ்ரீதர், இளங்கோவன், சம்பத் மற்றும் மாவட்ட ஒன்றிய கிளை கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய கழகத் தலைவர் அவர்களுடைய ஆணைப்படி, பொதுச் செயலாளர் அவர்கள் அறிவிப்பின்படி இன்றைக்கு தமிழகத்தின் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை தலைவரான அண்ணல் அவர்களுடைய திருவுருவப்படத்திற்கு நாங்கள் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் பல்வேறு இடங்களிலே இன்றைக்கு அவருடைய பிறந்தநாளை சிறப்பான முறையில் கொண்டாடி வருகிறோம். அதனோட தொடர்ச்சியாக விழுப்புரம் வடமேற்கு மாவட்ட கழகம் செஞ்சி மேற்கு ஒன்றிய கழகத்தின் சார்பில் பாக்கம் கிளையிலே இன்றைக்கு அண்ணலின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினோம். இதில் ஏராளமான பாக்கம் கிளை சார்ந்த தாய்மார்கள் அனைவரும் ஒன்று கூடி அண்ணலின் திருவுருவப்படத்திற்கு மா மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார்கள். மேலும் இந்த பாக்கம் கிளை கழக தோழர்கள் அண்ணலின் பிறந்தநாள் அன்னைக்கு அனைவருக்கும் அறுசுவை உணவு வழங்கி சிறப்பித்தார்கள். மேலும் இந்த கிராமத்தில் இரண்டாவது தடவையாக தண்ணீர் பந்தல் திறந்து இன்றைக்கு குடிநீர் பிரச்சனையை தீர்த்திருக்கிறோம். மக்களுடைய தாகத்தை தீர்த்திருக்கிறோம். இதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். அண்ணல் வாழ்க, அவரின் புகழ்வாக வாழ்க. இன்றைக்கு நிறைய நிறைய கட்சிகள், தமிழகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த கட்சிகளும் கொள்கை தலைவராக யாரையுமே ஏற்றுக்கொள்ளவில்லை அண்ணலினுடைய. இன்னைக்கு வந்து அண்ணலினுடைய கொள்கைகளை எல்லாரும் தூக்கி பிடிக்கிறாங்க தான். ஆனா இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் தான் கழக கழக தலைவர் அவர்கள் அறிவித்தல்படி இன்னைக்கு வந்து எங்களுடைய கொள்கை தலைவராக அண்ணல் அவர்களை நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறோம். அவருடைய புகழ் ஓங்குக, வளர்க, வாழ்க.